அனைவருக்கும் வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஒன்றிணைந்த சர்வதேச சுற்றி வளைப்பு. கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட 6 பேர் இந்தோனேஷியாவில் கைது. பாதாள உலக குழுவினருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் வெளிக்கொணர்வு. பாதாள உலக செயற்பாடுகளை ஒழிப்பதற்கு புதிய சட்டங்கள், புதிய மேல் நீதிமன்றங்களை ஸ்தாபிக்கவும் நடவடிக்கை. ராஜித்த நீதிமன்றத்தில் நாளை ஆஜராவார். சட்டத்தரணி மன்றுக்கு அறிவிப்பு. அரசாங்கத்தையும் ஜனாதிபதியையும் சிரமத்துக்குள்ளாக்க துப்பாக்கிச்சூட்டை நடத்தியுள்ளார். ஹல்லொழுவு தொடர்ந்தும் விளக்கமறியலில். பொறுப்புக்கூறல் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்குமாறு தெரிவித்து இலங்கை தமிழரசுக் கட்சி ஜெனீவாவுக்கு கடிதம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்தை தயாரிக்கும் பணியை செப்டம்பர் மாதத்துக்குள் நிறைவு செய்ய திட்டம்.
இனி விரிவான செய்திகள். இலங்கை இந்தோனேஷிய சர்வதேச போலீசார் இணைந்து நடத்திய ஒன்றிணைந்த சர்வதேச சுற்றி வளைப்பின் மூலம் கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் 3 குழுக்களின் தலைவர்கள் உள்ளிட்ட 6 பேர் இந்தோனேஷியாவில் இன்று காலை கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமான், பானந்துர நிலங்க என அழைக்கப்படும் பாதாள உலக கோஷ்டி தலைவர்களும் அடங்குகின்றனர். கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட 6 பேர் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா நகருக்கு அருகில் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். இந்த சர்வதேச கூட்டு சுற்றி வளைப்பு 7 நாட்களாக இடம்பெற்றது. ஜகார்த்தாவில் இருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு வளாகத்தில் சோதனை நடத்திய அதிகாரிகள் சில மணி நேரங்களில் தங்கள் இலக்கை தவறவிட்டனர். கெஹல்பத்ர பத்மே, பானந்துர நிலங்க, கமாண்டோ சலிந்த உள்ளிட்டோர் குறித்த தொடர்மாடி குடியிருப்பு வளாகத்தில் சோதனை நடத்துவதற்கு முன்பு வேறோர் இடத்துக்கு சென்ற விதமே இது.
கூட்டு சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் நேற்றிரவு ஈடுபட்ட அதிகாரிகள் ஜகார்த்தா அருகே உள்ள மற்றுமொரு தொடர்மாடி கட்டடத்தில் மீண்டும் சோதனை நடத்தினர். இதன்போது கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமான், பானதுர நிலங்க, தம்பிலி லஹிரு என அழைக்கப்படும் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பலின் உறுப்பினர்கள் அந்த இடத்தில் இருந்தனர். அவர்களுடன் பெக்கோ சமனின் மனைவி சாஜ்கா லக்ஷானி, அவர்களது பிள்ளையும் இருந்துள்ளதுடன் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்ட பின்னர் ஜகார்த்தா மெட்ரோ ஜெயா போலீசாரின் பொறுப்பில் கொண்டுவரப்பட்டனர். இந்த திட்டமிட்ட குற்ற கும்பல்களின் தலைவர்கள் யார்? ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட 6 பேரும் 3 திட்டமிட்ட குற்ற கும்பல்களைச் சேர்ந்தவர்கள். இலங்கையில் ஹெரோயின், ஐஸ் உள்ளிட்ட போதைப்பொருள் விநியோக வலையமைப்பின் குறிப்பிடத்தக்க பகுதியை அவர்கள் கட்டுப்படுத்துவதுடன் அண்மையில் இவர்கள் பல கொலைகளிலும் ஈடுபட்டுள்ளனர். கெஹல்பத்ர பத்மே என அழைக்கப்படும் மந்தினு பத்மசிறி பெரேரா கம்பஹாவில் இயங்கும் பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்தவர். கைது செய்யப்பட்ட கமாண்டோ சலிந்த அண்மை காலமாக பத்மேவின் நெருங்கிய சகாவாக இருந்துள்ளார். பெக்கோ சமான் என அழைக்கப்படும் நிர்மல பிரசாங்க தெற்கு பாதாள உலக கோஷ்டியில் செயற்பட்டுள்ளதுடன் தம்பிலி லஹிரு அவரது சகாவாக இருந்துள்ளார். பெக்கோ சமனும் அவரது மனைவி சாஜிகாவும் பாரிய போதைப்பொருள் கடத்தற்காரர்கள் என குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட நிலாங்க பாணந்துறை பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்தவர். அவர் குடு சலிந்து என்ற திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பலின் தலைவரின் எதிரி என்பதுடன் பாணந்துறையை அண்மித்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் கொலை சம்பவங்கள் தொடர்பில் இவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தது. பாணந்துர நிலாங்க ஜகார்த்தாவில் நேற்றிரவு கைது செய்யப்படுவதற்கு சற்று முன்பு பாணந்துறை அலுபோகாவத்த பகுதியில் அவரது மனைவியின் தந்தை சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இவர்கள் என்ன செய்தார்கள்? கடந்த சில மாதங்களாக இடம்பெற்ற கொலைகளின் அலை பிப்ரவரியில் திடீரென அதிகரித்தது. பிப்ரவரி 18ஆம் திகதி கஜ்ஜா எனப்படும் அருண விதானகமகே அவரது 2 பிள்ளைகள் மித்தினியவில் நடுத்தெருவில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பெகோ சமன், தம்பிலி லஹிரு ஆகியோர் இந்த கொலைகளில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த நிலையில் மறுநாள் பிப்ரவரி 19ஆம் திகதி கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த ஆகியோர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இந்த கொலைக்கு பின்னர் சலிந்த பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டதுடன் தனிப்பட்ட பழிவாங்கலினால் இதை செய்ததாக கூறினார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் துப்பாக்கிதாரி தப்பிச் சென்றதாக கூறப்படும் வேன் அதற்கு சில தினங்களுக்கு முன்பு மீகஸ் ஆரே கஜ்ஜா மற்றும் அவரது 2 பிள்ளைகள் கொலை செய்யப்பட்ட இடமான மித்தினியவுக்கு சென்றமை பின்னர் தெரிய வந்தது. கஜ்ஜா கொலை செய்யப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்பு குறித்த வேன் அந்த பகுதிக்கு சென்றுள்ளதுடன் கொலைக்கு முந்தைய நாள் கொழும்புக்கு திரும்பியுள்ளது. இந்த பின்னணியில் சஞ்சீவ கஜ்ஜாவின் கொலைகள் கெஹல்பத்ர பத்மே, பெக்கோ சமன் ஆகியோரின் வழிகாட்டுதலின் கீழ் நடத்தப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன.
இந்த 2 கொலைகளுக்கு பின்னரும் கெஹல்பத்ர பத்மே, கனேமுல சஞ்சீவ குழுக்களுக்கிடையே அவ்வப்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் கொலைகளும் நடந்தன. இந்த நேரத்திலேயே மேல்மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் லிண்டன் சில்வாவுக்கு தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுத்ததாக கெஹல்பத்ர பத்மே மீது குற்றச்சாட்டப்பட்டது. பத்மேவின் நெருங்கிய உதவியாளரான கம்பஹா தேவா வலஸ்கட்டா கைது செய்யப்பட்ட பின்னர் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்தவும் அவ்வப்போது சமூக ஊடகங்களில் எதிரணி கோஷ்டிகளுக்கு வெளிப்படையாக சவால் விடுத்தனர். இதேவேளை சில குற்றங்கள் நடப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அவை இடம்பெறும் என சமூக ஊடகங்களில் பதிவிடும் அளவுக்கு இந்த நிலைமை அதிகரித்தது. இந்த பின்னணியில்தான் இந்த திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்களின் தலைவர்களும் உறுப்பினர்களும் இந்தோனேஷியாவில் கூட்டு சர்வதேச சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை குறித்த தரப்பினர் இன்று காலை கைது செய்யப்பட்ட போது இந்தோனேஷிய அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கிவிட்டு தப்பிச் செல்ல முயற்சி செய்துள்ளதாகவும் இன்று பிற்பகல் போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் அந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளதுடன் அவர்கள் 6 பேரிடமும் இருந்த கையடக்க தொலைபேசிகள், வங்கி அட்டைகள், மேலும் சில உபகரணங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளதுடன் அது தொடர்பிலான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்கள் அவ்வப்போது தங்கியிருந்த இடங்களும் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றன.
இந்த ஒன்றிணைந்த சர்வதேச சுற்றிவளைப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று காலை நடைபெற்றது.
අපි දැන් සැලසුම් කරලා තියෙනවා.
இந்த திட்டமிட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக ஒரு விசேட நீதிமன்றத்தை நிறுவி விசாரணைகளை விரைவுபடுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க நாம் இப்போது திட்டமிட்டுள்ளோம். ஒரு நாகரீக சமூகமாக இந்த செயல்முறை சட்டத்தின் முன் நடைபெறும். இந்த நேரத்தில் பல விசேட மேல் நீதிமன்றங்களை நிறுவவும் தீர்மானித்துள்ளோம்.
අධිකරණ කීපයක් ස්ථාපිත කරන්න.
Sri Lanka පොලිසියට දේශපාලන බාධාවකින් තොරව බලපෑමකින් තොරව මේ නීතිය ක්‍රියාත්මක කරන්න මොවුන් සම්බන්ධයෙන් අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්න අවශ්‍ය පහසුකම් අවශ්‍ය උපදෙස් සියලු ලැබිලා තියෙනවා.
அரசியல் ரீதியான இடையூறும் அழுத்தமுமின்றி போலீசாரால் இன்று செயற்பட முடிகின்றது. சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடிகின்றது. இவர்கள் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை, அதற்கான ஆலோசனைகள் எமக்கு கிடைத்துள்ளன.
මං හිතන්නේ මීට වැඩිය Sri Lanka පොලිසියට ක්‍රියා කරන්න අවස්ථාවක් නෑ ඔවුන්ට
எனவே அவர்களுக்கு எதிராக போலீசாரால் செயற்பட முடியும். அந்த செயற்பாட்டை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
අරගෙන තියෙන්නේ.
මනුෂ්‍ය ඝාතන හුදකලා සිදුවීම්
இந்த கொலைகள் தனியாக மேற்கொள்ளும் சம்பவங்கள் அல்ல.
යම් යම්
சில தொடர்புகள் இருப்பதாகவும் அவற்றில் சில அரசியல் பலத்தினால் இயக்கப்படுவதாகவும் செய்திகள் வந்தன. இது போலீசார் எதிர்கொள்ளும் தற்போதைய சவாலாகும். இது தொடர்பாக தற்போதைய போலீஸ் மா அதிபர், அமைச்சர், குறிப்பாக ஜனாதிபதி, அரசாங்கம் உள்ளிட்ட தரப்பினர் விசேட திட்டத்தை செயற்படுத்துகின்றனர். குறிப்பாக திட்டமிட்ட குற்றங்கள் இடம்பெறும் ராஜ்யங்களுக்கிடையே இருதரப்பு உறவுகள் உருவாக்கப்பட்டன. அதன் மூலம் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன.
අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගත්තා.
ඇයි ඔබතුමන්ලට බැරි මේ පාතාල කලේ සමාජිකයන් පිටිපස්සේ ඉන්න දේශපාලන හස්තය කවුද කියන එක කෙලින් කියන්න?
இந்த பாதாள உலக கோஷ்டிக்கு பின்னால் உள்ள அரசியல் பலம் யார் என்பதனை நீங்கள் ஏன் எங்களிடம் கூற முடியாது?
මොකද අපි දැනගන්න ඕන ජනතාව විදිහටත් මේගොල්ලන්ට උදව් කරපු දේශපාලකයෝ දැනගන්න ඕන ජනතාව විදිහටත් මේගොල්ලන්ට උදව් කරපු දේශපාලකයෝ කවුද?
மக்களாகிய நாங்கள் அவர்களுக்கு உதவிய அரசியல்வாதிகள் யார் என்பதனை அறிய விரும்புகின்றோம்.
දැන්.
සංකීර්ණ විමර්ශන කරගෙන යනවා.
மிகவும் சிக்கல் மிகு விசாரணைகள் நடைபெறுகின்றன.
දැනටත් අනාවරණය වෙච්ච කරුණු තියෙනවා.
ஏற்கனவே வெளிப்படுத்தப்பட்ட பல விடயங்கள் உள்ளன.
උදාහරණයක් විදිහට දැනට අධිකරණයේ විභාග වෙමින් පවතින තුසිත හල්ලොලුවට වෙඩි තියපු කේස් නඩුව ඒක අපි අනාවරණය කරගෙන තියෙනවා.
உதாரணமாக தற்போது நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் துசித ஹல்லொலுவவிற்கு துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் தொடர்பான வழக்கின் தகவல்கள் எங்களால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
ඔහුම විසින් ඒක ඉතාම සැලසුම් සහගතව ක්‍රියා කරා කියන එක.
அவரே மிகவும் திட்டமிட்ட முறையில் இதில் செயற்பட்டதாக கூறப்படுகின்றது. இது தற்போது நீதிமன்றத்தில் இருப்பதால் நான் அதை பற்றி மேலும் கருத்து தெரிவிக்க மாட்டேன்.
ඒක දැනට අධිකරණයේ පවතින නිසා ඒ සම්බන්ධව වැඩිදුර මම කතා කරන්නේ නැහැ. තවත් අපරාධකරුවන්ගේ දේපළ ඔවුන්ගේ දේශපාලන ව්‍යාපාරවල යොදාගත් අවස්ථා තියෙනවා.
அத்துடன் சில குற்றவாளிகளின் சொத்துக்கள் சிலரின் அரசியல் பிரசாரங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட வழக்குகளும் இப்போது உள்ளன.
අපි ඒ සම්බන්ධයෙන් තව මම වැඩි ඒ සම්බන්ධයෙන් තොරතුරු ලබා දෙන්නේ පුද්ගලයන් අපේ අනුභවයෙන් අනාවරණය කරනවා.
இந்த விடயத்தில் நாங்கள் சற்று அவசரப்படுகின்றோம். தயவு செய்து அவை தொடர்பான தகவல்களை வழங்கவும். அந்த நபர்களை நாங்கள் நிச்சயமாக அம்பலப்படுத்துவோம்.
අපි විශ්වාස කරනවා සංවිධානාත්මක අපරාධ සාමාන්‍ය නීති යටතේ ක්‍රියාත්මක කරන්න බෑ.
பொது சட்டத்தின் கீழ் திட்டமிட்ட குற்ற செயல்களை செய்ய முடியாது. அவர்களுக்கு எதிராக ஒரு விசேட சட்டம் இருக்க வேண்டும்.
ඔවුන්ට විශේෂ නීතියක් තියෙන්න ඕන.
எமது நாட்டிலும் அதற்கான விசேட சட்டத்தை கொண்டு வருவதற்கு தேவையான பணிகள் தற்போது நீதி அமைச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
අපි ඒකට නීතියක් විශේෂ නීතියක් පනවන්න, නීතියක් ගේන්න අවශ්‍ය කටයුතු තුළ ඒ සම්බන්ධයෙන් සිදු කරමින් පවතිනවා.
මේ ප්‍රතිශතය අරගෙන බැලුවොත් සංවිධානාත්මක අපරාධකරුවන් දෙකක් අතර තියෙන සහ මත්ද්‍රව්‍ය බලාත්කාරය තමයි 80 ප්‍රමාණයක් වෙන්නේ.
இடம்பெற்ற குற்றங்களின் சதவீதத்தை பார்த்தால் சுமார் 80% சம்பவங்கள் இரண்டு திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களுக்கு இடையேயான தகராறு, போதைப்பொருள் கடத்தலால் நிகழ்ந்துள்ளன. இவர்களுக்கு இடையில் உண்மையில் அப்பாவிகளின் சில குழுக்களும் உள்ளன.
ඒ අතර තම සිද්ධ
ஆனால் அவர்களும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலுடன் தொடர்பில் இருக்கின்றார்கள்.
සමහර කණ්ඩායමක් ඉන්නවා ඒගොල්ලෝ හැබැයි ඒගොල්ලෝ සංවිධානාත්මක අපරාධකරු සමාජිකයෙක් එක්ක ආශ්‍රය තියෙනවා.
கஜா என்ற நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அந்த நபரின் 2 குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டமை உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
කවුරුත් දන්නවා රජ වෙඩි තියනකොට ඇතුළු වගේ දරුවෝ දෙන්න ඒ දෙන්නගේ දරුවෝ දෙන්න නැති වුණා.
அந்த நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கு இந்த திட்டமிட்ட குற்றங்கள் அல்லது போதைப் பொருள் பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் அவர்கள் தங்கள் தந்தையின் செயற்பாடுகள் காரணமாக பாதிக்கப்பட்டனர்.
ඒ දරුවෝ මේ පත්.
ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளது தூதரக தலைவர்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இலங்கையில் பொறுப்புக்கூறல், நல்லிணக்கத்தை ஊக்குவித்தல் HRC 57/1 என தலைப்பிடப்பட்டு இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, பாராளுமன்ற குழுக்களின் தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பங்களுடன் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் உள்ள மனித புதைக்குழியை போன்று மேலும் அகழ்வுகளை மேற்கொள்ள வேண்டிய பகுதிகள் உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இன ரீதியான பிரச்சினைகளும் அவற்றுக்கான சான்றுகளும் பெருகி வருவதாக தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசு கட்சி இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்திற்கு பரிந்துரைப்பதை தீவிரமாக பரிசீலிக்குமாறு உறுப்பு நாடுகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. போர்க்குற்றங்கள், சர்வதேச மனித உரிமைகள் மீறல்களை தவிர நாட்டில் நிலவிய மோதல் நிலைமைக்கான நோக்கத்தை வலியுறுத்தும் ஆதாரங்களை சேகரிப்பதையும் இலங்கை பொறுப்புக்கூறல் திட்ட அலுவலகத்தின் நோக்கமாக விரிவுபடுத்தப்பட வேண்டுமென இலங்கை தமிழரசு கட்சி வலியுறுத்தியுள்ளது. இலங்கை பொறுப்புக்கூறல் திட்ட அலுவலகத்தின் இந்த ஆதாரங்களை சேகரித்தல், பாதுகாத்தல் ஆகியவை பரந்த நோக்கத்துடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் குறித்த திட்டம் கூடிய விரைவில் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் புதிதாக 8 மனித எண்பு தொகுதிகள் இன்று அடையாளம் காணப்பட்டன.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் 36ஆம் நாள் அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. இன்றைய நாள் அகழ்வு பணியின் போது புதிதாக 8 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு 6 எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன.
மொத்தமாக இதுவரை 177 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 164 அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. சிந்துபாத்தி இந்தி மயான சபைன்ற அரசியல் விதியிலேயும் கிடக்கு விலங்குகளை தாக்குறதுக்கான அனுமதி வழங்கப்படுறேன்னு சொல்லி, ஆனால் சட்ட ரீதியற்ற முறையில் அதுகளை தாக்குகின்றவர்கள் இவ்வாறான பொருட்கள் இருக்கும்போது அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். சிலது சட்ட ரீதியற்ற முறையில் புதைக்கப்பட்ட விலங்குகள் புதைக்கப்படும் போது வருகின்ற மனித எச்சங்களை அவர் வெளியால சொல்லாதவாறு விடுபட்டு போனதை நாங்கள் காண்கிறோம். அது சம்பந்த விசாரணையின் பிற்பாடு தான் அது சம்பந்தம் கூறக்கூடியதாக இருக்கும்.
பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய கோரும் மகஜர் ஒன்றை மக்கள் போராட்ட முன்னணி இன்று நீதி அமைச்சில் கையளித்துள்ளது.
மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர்கள் இன்று நீதி அமைச்சுக்கு சென்று அமைச்சின் செயலாளரிடம் இந்த மகஜரை கையளித்துள்ளனர்.
இருந்தோம். நீதியமைச்சர் எங்களுக்கு உறுதி வழங்கியிருந்தார். ஒரு வெள்ளை அறிக்கையினூடாக நாங்கள் என்ன மாதிரி இதை நீக்கப் போகின்றோம், எப்படியான சட்டங்களை கொண்டு வரப் போகின்றோம் என்பது தொடர்பாக எங்களோடு உரையாட தயாராக இருப்பதாக. ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் செப்டம்பர் மாதம் இந்த சட்டத்தை நீக்கப் போகின்றோம், புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வரப் போகின்றோம், வர்த்தமானி வெளியிடப் போகின்றோம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பான எந்த ஒரு ஆழமான அறிக்கைகளும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. எனவேதான் இன்று மீண்டும் நீதியமைச்சரை சந்திப்பதற்காக இங்கு வருகை தந்திருந்தோம். அவரது பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும் என்பது தொடர்பாக அத்தனை விடயங்களையும் சமர்ப்பித்திருக்கின்றோம்.
இதேவேளை புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை தயாரிப்பது தொடர்பில் அமைச்சரவையின் அனுமதியுடன் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதத்துக்குள் நிறைவு செய்யப்படும் என குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்னம் தெரிவித்தார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை தயாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு நேற்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடுகள் அமைச்சில் கூடியது. சட்டமூலத்தில் செய்யப்பட வேண்டிய திருத்தங்கள் இரண்டாவது தடவையாக ஆராயப்பட்டுள்ளதாகவும் நிபுணர் குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்னம் இதன்போது கூறியதாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள 1979ஆம் ஆண்டின் 40ஆம் இலக்க பயங்கரவாத தடுப்பு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டத்தை ரத்து செய்து புதிய சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவையின் அனுமதியுடன் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடுகள் அமைச்சர் அண்மையில் நிபுணர் குழு ஒன்றை நியமித்திருந்தார். நவீன உலகளாவிய பயங்கரவாதத்தின் சவால்களை எதிர்கொள்வதையும் மனித உரிமைகளை உறுதி செய்வதையும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தரநிலைகளுக்கு இணங்கும் நோக்கத்துடனும் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தயாரிக்கப்பட உள்ளது.
பிரதான அனுசரணை.
வாங்க முன்னமே 2 வாரத்துக்கு இலவசமா வீட்டுல வச்சு பாருங்க. சிங்க சலவை இயந்திரம்.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
பொதுமக்களின் நிதியை பயன்படுத்தி 166 லட்சம் ரூபாய் பெறுமதியான தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிணையில் விடுவிக்கப்பட வேண்டும் என தெரிவித்து கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட களுத்துறை மாநகர சபையின் உறுப்பினர் தனுக்க ஹெட்டியாராச்சி எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர முன்னிலையில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் கடந்த 26ஆம் தேதி இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது மாநகர சபை உறுப்பினர் நடத்திய தாக்குதலில் களனி போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் காயமடைந்தார். சந்தேக நபர் கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவு அதிகாரிகளினால் களுத்துறையில் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கொம்பனி தெரு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் இன்று பிற்பகல் ஆஜர்படுத்தப்பட்டார். இதனிடையே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ச்சியாக தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் டாக்டர் ருக்ஷான் பெல்லன தெரிவிக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவை நாளை சாதாரண வார்டுக்கு மாற்றுவதற்கான இயலுமை உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதனிடையே டாக்டர் ருக்ஷான் பெல்லனவிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்தனர். தேசிய வைத்தியசாலைக்கு பிரதமர் வருகை தந்து ரணில் விக்ரமசிங்கவினை பார்வையிட்டதாக சமூக ஊடகங்களில் கூறப்படும் விடயம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. இதற்கு முன்னரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பிரதி பணிப்பாளரிடம் வாக்குமூலம் பெற்றிருந்தனர். எதிர்க்கட்சிகளின் கூட்டு தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தனர்.
இலங்கை நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்ட பிறகு திருடர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். உண்மையாகவே தமிழ் மக்கள் ரணில் விக்ரமசிங்காவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், பிரேமதாசாவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வாக்களித்த முறை என்பது தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் வாக்களித்த முறை என்பது மஹிந்தவை தோற்கடிக்க வேண்டும் என்று எண்ணக்கருவிலேயே வாக்களித்திருந்தார்கள். அவர்களுக்கு விரும்பி வாக்களிக்கவில்லை. எதிர்வரும் காலத்தில் இந்த நாட்டில் ஊழல் செய்த அனைவரையும் கைது செய்வோம் என்று அவர்களுக்கு தெரிந்தது நிமித்தமாக ஒன்றுபடுகிறார்கள். இன்று எல்லோரும் ஒரே மேடையில் இருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச இருக்கிறார், திகாம்பரம் இருக்கிறார், மனோ கணேசன் இருக்கிறார். முன்னைய காலத்தில் அவர்களுக்குள்ளேயே அடிபட்டு கொண்டிருந்தார். ரணிலை விமர்சித்தவர்கள் கூட இன்றைக்கு ஒரே மேடையில் இருக்கின்றார்கள் மஹிந்தவுடன். நாங்கள் முன்வைத்த காலை பின்வைக்க போறது இல்லை என்பதை இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறோம்.
பிரதான அனுசரணை.
ட்ரெண்டுக்கு ஃபிட்டாக இலங்கையின் முதல் தர ட்ரெண்டிங் பிளான்.
கொலை செய்யப்பட்ட ஒருவர் புதைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலுக்கு அமைய அம்பாறை தம்புலுவில் மயானத்தை அண்டிய பகுதியில் அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதியின் சகா ஒருவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்றைய அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. கருணா பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதியின் முக்கிய சகாவாக செயற்பட்ட அம்பாறை காரைத்தீவு பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் குறித்த பகுதிக்கு இன்று கைவிலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்டிருந்தார். அக்கரைப்பற்று மேலதிக நீதவான் முன்னிலையில் JCB இயந்திரத்தின் மூலம் அடையாளம் காணப்பட்ட சில இடங்கள் தோண்டப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் கொலை செய்யப்பட்ட ஒருவரின் உடல் புதைக்கப்பட்டுள்ளதாக சந்தேக நபர் தெரிவித்திருந்த போதிலும் எத்தகைய தடயங்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் இன்று கூறினர். குறித்த பகுதியில் அகழ்வு பணிகள் நாளையும் முன்னெடுக்கப்பட உள்ளன.
அந்த குணவளமிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் வீதம் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
Case file.
தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளர் துசித்த ஹல்லுலுவவை அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா இன்று உத்தரவிட்டார். கடந்த மே மாதம் 17ஆம் தேதி நாராயண்பேட்டையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சந்தேக நபர் விசாரணைகளை புறக்கணித்தமையினால் பிடியாணை பெற்று கைது செய்யப்பட்டதாக குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தரப்பான சந்தேக நபர் சம்பவம் தொடர்பில் முரண்பாடான வாக்குமூலங்களை வழங்கியமையினால் அவரை 11வது சந்தேக நபராக பெயரிட்டு கைது செய்ததாக அவர்கள் தெரிவித்தனர். தற்போதைய அரசாங்கம் ஜனாதிபதிக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் இந்த சம்பவம் சந்தேக நபரால் சோடிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்த விசாரணை அதிகாரிகள் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோரினர். தமது சேவை பெறுநருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள எந்தவொரு விடயமும் பி அறிக்கையில் உள்ளடக்கப்படவில்லை என சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி எஸ் ரணகல சுட்டிக்காட்டினார். தமது சேவை பெறுநருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள எந்தவொரு விடயமும் பி அறிக்கையில் உள்ளடக்கப்படாமையினால் அவரை பிணையில் விடுவிக்குமாறு சட்டத்தரணி மன்றில் கோரிக்கை விடுத்தார். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதுடன் பிணை தொடர்பான தீர்மானத்தை குறித்த தினத்தில் அறிவிப்பதாக உத்தரவிட்டார். நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. நீண்ட காலமாக சுத்தமான குடிநீரின்றி சிரமத்தை எதிர்நோக்கிய மாணவர்களுக்கு குடிநீரை பெற்றுக் கொடுக்க கம்மந்த இன்று முன்வந்தது. நுவரெலியா வலப்பனை கல்வி வலயத்துக்குட்பட்ட அல்மா கிரேமன் தமிழ் வித்தியாலய மாணவர்களின் நீண்ட நாள் பிரச்சினைக்கு இதன் மூலம் தீர்வு கிடைக்க உள்ளது.
நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அல்மா தோட்டமே இது. இங்குள்ள கிரேமன் தமிழ் வித்தியாலயத்தில் சுமார் 110 மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இந்த மாணவர்கள் நீண்டகாலமாக குடிநீர் வசதியின்றி சிரமப்படுகின்றனர். இந்த பிரச்சினை தொடர்பில் பாடசாலை அதிபர் கம்மந்தவுக்கு அறிவித்தார். இதற்கமைய மாணவர்களுக்கான குடிநீர் திட்டத்தை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் இன்று நாட்டி வைக்கப்பட்டது. பாடசாலை அதிபர் பி மகேந்திர பிரசாத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நியூஸ் ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் பணிப்பாளர் கந்தவேள் மயூரன், கம்மெத்த பொதுச் செயலாளர் பிரசன்னா துகோரல, வலப்பனை பிரதேச செயலாளர் விஜிதா மெனிக்சிங்க, வலப்பனை கல்வி பணிப்பாளர் DMMP Dissanayake, Walapane கோட்டக்கல்வி பணிப்பாளர் பி யோகராஜா, கம்மெத்த உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகள் விழாவை அலங்கரித்தன. ஸ்ரீலங்கா விமானிகள் ஒன்றியம் இந்த திட்டத்திற்கு அனுசரணை வழங்கியுள்ளது.
உண்மையாகவே இங்கிருக்கின்ற சிறுவர்கள் அவர்கள் எதிர்பார்ப்பது கிளீன் ஸ்ரீலங்கா என்பதற்கும் அப்பால் மாடர்ன் ஸ்ரீலங்கா என்ற விடயத்தை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த மாடர்ன் ஸ்ரீலங்கா என்பது வெறுமனே ஒரு பொருளாதார அபிவிருத்தியாகவோ அல்லது தொழில்நுட்ப அபிவிருத்தியாகவோ இருக்கப் போவதில்லை. பொருளாதார அபிவிருத்தி என்பது அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம், தொழில்நுட்ப அபிவிருத்தி என்பது அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இந்த மாடர்ன் ஸ்ரீலங்கா என்ற எண்ணக்கருவிற்கு முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் மக்கள் மத்தியில் ஏற்படுகின்ற சிந்தனை மாற்றம் அவசியம். இந்த சிந்தனை மாற்றத்தின் மூலம் ஒரு சுய ஒழுக்கமுள்ள கட்டுப்பாடுள்ள ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். இங்கிருக்கின்ற பெரிய பிரச்சனை என்னவென்றால் இலகுவாக பிரிவினைகள் மூலம், ஒரு பிரித்தாளுகின்ற தந்திரங்கள் மூலம் இரண்டு பிரிவினரை வெவ்வேறாக கையாள முடியும், வெவ்வேறு பிரிவினருக்கு தலைமைத்துவத்தை வழங்க முடியும். ஆனால் சமூகங்களை ஒன்றிணைத்து அந்த சமூக ஒரு புரள்வில்லாத சமூகத்தினூடாக, சமூக புரட்சியூடாக ஒரு சமூகங்களை இணைக்கின்ற சிந்தனை மாற்றம் நிச்சயமாக இந்த நவீன இலங்கைக்கு அவசியம். அந்த விதையைத்தான் நாங்கள் இங்கே மாணவர்கள் மத்தியிலே விதைக்க வேண்டியிருக்கின்றது. அந்த விதை இந்த வயசிலே விதைக்கப்பட வேண்டும்.
கம்மெத்த வேலை திட்டமானது மிகவும் கஷ்டமான பிரதேசங்களில், நீர் பிரச்சனை இருக்கின்ற பிரதேசங்களில், பாதைகள் பிரச்சனை இருக்கின்ற பிரதேசங்களில் அந்த கம்மத்த வேலை திட்டத்தின் ஊடாக இந்த மக்களுக்கு செய்கின்ற உதவி எமது பின்தங்கிய பாடசாலையான எமது அல்மா கிரேமன் பாடசாலைக்கு கிடைத்தமையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
விரைவில் இந்த திட்டத்தை பூர்த்தி செய்து மாணவர்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க உள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.